வணக்கம் எல்லாருக்கும், வணக்கம். மாலை வணக்கம். கானாவில் இப்போ மாலை வணக்கம். என் பேர் சுப்பையாங்க, கானாலேருந்து பேசுகிறேன். இந்த கண்ட்ரியோட பற்றி பேசலான்னு இன்றைக்கி ஷேர் பண்ணலான்னு உங்கள்கிட்ட லைவில் வந்திருக்கேன். இந்த கண்ட்ரி வந்து வெஸ்ட் ஆஃப்ரிக்காவில் ஒரு கண்ட்ரிங்க. இந்த கண்ட்ரியில் நிறைய வளங்கள் இருக்குது. ஆமாம், அந்த வளங்களை பற்றி உங்களுக்கு தெரியப்படுத்தலான்னு தான் உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இங்கே என்னென்ன வளங்கள் இருக்குது, என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அதெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணலான்ட்டு இன்றைக்கி லைவ் வந்திருக்காங்க. இந்த நாட்டை பற்றி சொல்கிறேங்க. இந்த நாடு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வந்து இண்டிபெண்டன்ஸ் ஆச்சு, மார்ச் ஆறு. இதோட நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சில் நம்ம சுதந்திரம் வாங்கினோம். இந்த நாடு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மார்ச் ஆறாம் தேதி சுதந்திரம் வாங்கிச்சு. சுதந்திரம் வாங்கினோடனே இந்த கண்ட்ரியில் ஒரு மேனுவல் லேக், பெரிய லேக், வோல்டா ரிவர்னுவாங்க, அது இந்த கண்ட்ரியில் ஆரம்பித்தாங்க. அது நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸில் முடித்தாங்க அந்த ப்ராஜெக்ட்டு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு டேம், அக்குசொம்பு டேம்னு இங்கே ஒரு டேம். அந்த டேம்லேருந்து தான் கரண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணி என்டையர் கானாக்கு கரண்ட்டு போதுங்க. அந்த கரண்ட்டில் பக்கத்து நாடான டோகோ, மாலிக்கும் இவங்க ஷேர் பண்ணுறாங்க கரண்ட்டை. டோகோவில் இந்த நாட்டுடைய பவர் ப்ரொடியூஸ் பண்ணுற தான் யூஸ் பண்ணுறாங்க. அவங்க இவங்களுக்கு பே பண்ணுறாங்க. ஆமாம், இந்த நாட்டோட வளங்கள் பார்த்திங்கன்னா தக்ராடின்னு ஒரு இடம் இருக்குது இந்த நாட்டில், தக்ராடின்னு. அந்த இடத்துல வந்து கோல்டு மைன்ஸ் நிறைய இருக்குது. வேர்ல்டுலேயே சிக்ஸ்த்து கோல்டு ப்ரொடியூஸ் பண்ணுற கண்ட்ரி கானா கண்ட்ரி. இங்கே கோல்டு மைன்ஸு அவ்வளோ தக்ராடி பிளேஸில் அவ்வளோ இருக்குது. வெறும் கோல்டு மட்டும் இல்லைங்க, பாஸ்பைட், அலுமினியம், அப்புறம் பெட்ரோலியம், அப்புறம் நிறைய ப்ராடக்ட் இந்த நாட்டில் இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக லித்தியம் லித்தியம் வேறு இங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க. லித்தியம் வேறு இங்கேருந்து தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. மோஸ்ட்லி யார் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா சைனீஸ். அவங்க லித்தியம் இங்கே வந்து அவங்க இது கான்ட்ராக்ட் பேசிக்கில் இங்கே வந்து அதை இந்த இந்த லித்தியம் தாத்துக்கள் எல்லா தாத்துக்களும் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்தியன்ஸ் வந்து இங்கே ஓன்லி ஃபேக்ட்ரிஸ், இந்த மாதிரி ஃபேக்ட்ரிஸ், ஃபார்மா ஃபேக்ட்ரிஸ், பிளாஸ்டிக், அப்புறம் கேஷ்நட் பிஸ்னஸ், இதை மாதிரி எல்லா பிஸ்னஸும் இங்கே பண்ணுறாங்க. அப்புறம் அவங்க வந்து சைனீஸ் வந்து ஆயில் இங்கே வந்து இங்கே இப்போ தான் பிளான் போட்டு ஆயில் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, ஃபியூயல் இங்கே சப்ளை பண்ணுறாங்க. அப்புறம் இந்த நாட்டில் வந்து பெரிய வளம், வளமான நாடு, பெரிய வளமான நாடு. இந்த நாட்டில் கோல்டு அல்ல அல்ல கோல்டு வந்துக்கிட்டே இருக்கு.
வருஷத்துக்கு அஞ்சு மெட்ரிக் டன் தங்கம் இங்கேருந்து எடுக்கிறாங்க. தங்கம் இது வரைக்கும் வெள்ளைக்காரங்க எடுத்துகிட்டு போக மீதி தங்கம் அவ்வளோ தங்கம் இன்னும் எடுத்துக்கிட்டே இருக்காங்க இந்த கண்ட்ரியில். சிக்ஸ்த்து பிளேஸ் க தங்கத்திலோடைய அவ்வளோ தங்கம் இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லை, மினரல்ஸ், அலுமினியம், பாஸ்பைட் அந்த மாதிரி மினரல்ஸ் அதிகமாக இருக்குது. இந்த கண்ட்ரியில் நிறைய நிறைய பிஸ்னஸ் மேன்லாம் இங்கே வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கண்ட்ரியில் மேனுவல் மோடில் ஒரு பெரிய லேக், வோல்டா ரிவர் லேக்குன்னு இங்கே பண்ணியிருக்காங்க. இந்த கண்ட்ரியில் நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாங்க இந்தியன்ஸு. அதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேங்க. வணக்கம், நான் சுப்பையாங்க, கானாலேருந்து பேசுகிறேன். இந்த கானா பற்றி ஏதாவது கொஸ்டின் உங்களுக்கு தேவைன்னா தெரிஞ்சுக்கணும் ஆசை, இங்கே ஏதாச்சும் ஒர்க் இருக்கா தெரிஞ்சுக்கா, என்ன மாதிரி ஒர்க் இங்கே பண்ணுறாங்க, என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறாங்க எல்லாம் தெரிஞ்சுக்க உங்களுக்கு ஆசையாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைவ் வாங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மேலும் தகவல் சொல்கிறேன். வெஸ்ட் ஆஃப்ரிக்கா ஃபுல்லாகவே எல்லா கண்ட்ரி பற்றியும் உங்களுக்கு தேவையான தகவல் சொல்கிறேன். ஆப்பிரிக்கா கண்ட்ரி ஃபுல்லாகவே பற்றியும் நான் சொல்கிறேன். என்ன மாதிரி இங்கே ஒர்க் போயிட்டுருக்கு, என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இதை பற்றிலாம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க, வணக்கம். நான் சுப்பையா பேசுகிறேங்க, கானாலேருந்து. வணக்கம் உறவுகளே. வேறு எதை பற்றி வேணாலும் கேளுங்க. இந்த கானா கண்ட்ரி பெரிய க கண்ட்ரி கூட இல்லைங்க, சின்ன கண்ட்ரி. ஒரு தமிழ்நாடு, நம்ம தமிழ்நாடு என்ன இருக்கோ அதோட சின்ன கண்ட்ரி. ஆனால் வளங்கள் அவ்வளோ வளங்கள் இருக்குது இந்த கண்ட்ரியில். அதாவது மினரல்ஸ், கோல்டு அதிகமாக உள்ள கண்ட்ரி இந்த நாடு, ஆறாவது இடத்துல. ஆமாங்க. இந்த கண்ட்ரியை பற்றி வேலை வாய்ப்பு அவ்வளோ வேலை வாய்ப்பு இங்கே இருக்குது. அவ்வளோ இந்தியன்ஸ் இங்கே இருக்காங்க. ஆமாம், உங்களுக்கு எதை இங்கே இந்த கண்ட்ரி பற்றி ஏதாச்சும் உங்களுக்கு கொஸ்டின் இருந்தால் சொல்லுங்கள், கேளுங்க. எதாவது பிஸ்னஸ் இங்கே வந்து கேஷ்நட் பிஸ்னஸ் நிறைய பண்ணுறாங்க. அது இல்லாமல் ஃபார்மா இண்டஸ்ட்ரீஸ் பிஸ்னஸ் இந்தியன்ஸ் நிறைய பண்ணுறாங்க. Poly tank, plastic, cool drinks, இந்த மாதிரி நிறைய பிஸ்னஸ் இந்தியன்ஸ் இங்கே வந்து பண்ணுறாங்க, ஒர்க் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து எல்லா ப்ராடக்ட் சேல்ஸும் இங்கே பண்ணுறாங்க. ஆட்டோமொபைல்ஸ் ஃபுல்லாக சேல் பண்ணுறாங்க. அசோக் லேலண்ட் அது மாதிரி பெரிய பெரிய கம்பெனி, டாட்டா, அவங்களாம் இங்கே ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் வந்து சேல் பண்ணுறாங்க. இந்த நாடு ரொம்ப வளமான நாடுங்க. உங்களுக்கு இந்த கண்ட்ரியை பற்றி இன்னும் ஏதாச்சும் வேலை வாய்ப்பு, பிஸ்னஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா விஷயங்களும் நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேங்க. இந்த நாடு கானா நாடு வந்து வெஸ்ட் ஆப்பிரிக்காவில் இருக்குங்க. இந்த நாடு வந்து கோல்டில் சிக்ஸ்த்து பிளேஸுங்க. இங்கே அவ்வளோ மினரல்ஸ் இருக்குது. க தக்ராடின்னு ஒரு இடம், அந்த இடத்துல மினரல்ஸ் அவ்வளோ இருக்குது. பாஸ்பைட், அப்புறம் லித்தியம் கூட இப்போ கிடைக்கிது. எல்லாமே இங்கே எடுக்கிறாங்க. இந்தியன்ஸ் அவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுறாங்க இங்கே. ஆமாம், உங்களுக்கு என்ன மாதிரி டவுட்டு இருந்தாலும் சொல்லுங்கள், நான் ஷேர் பண்ணுறேங்க. வணக்கம் வணக்கம். நான் கானாலேருந்து சுப்பையா பேசுகிறேங்க. உங்களுக்கு என்ன மாதிரி டவுட்ஸ், இந்த சந்தேகம், இந்த கண்ட்ரியில் என்ன மாதிரி வேலை வாய்ப்பு, ரொம்ப சேஃபஸ்ட் கண்ட்ரி, எல்லாருமே இந்த கண்ட்ரியில் வந்து வேலைக்கு வரலாங்க, எந்த பயமும் இல்லைங்க. இந்த கண்ட்ரி அவ்வளோ சேஃபஸ்ட் கண்ட்ரி. அதாவது இந்த ஆப்பிரிக்காலே ஃபோர்த்தோ ஃபிஃப்த்து பிளேஸில் இருக்குது சேஃபஸ்ட் கண்ட்ரி. இங்கே வந்து வேலை செய்யலாம், அவ்வளோ வளங்கள் இருக்குது. ச எல்லா கோல்டு, சிக்ஸ்த்து பிளேஸ் கோல்டு இந்த கண்ட்ரியில் தான் இருக்குது. மினரல்ஸ் அவ்வளோ மினரல்ஸ். தக்ராடின்னு ஒரு இடம், அந்த இடத்துல அவ்வளோ இந்தியன்ஸ் வேலை செய்கிறாங்க, மைன்ஸில் இருக்காங்க. அவ்வளோ பாஸ்பைட், லித்தியம் இதெல்லாம் கிடைக்கிது. ரிவர் வேர்ல்டுலேயே second manmade river Volta river இந்த கண்ட்ரியில் தான் இருக்குங்க. அதோடைய நீளம் வந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்ஸ். மேனுவலாக மேட் பண்ண ரிவர்ஸ். அதில் அந்த ரிவரால் டேம் கட்டி அக்குசம்போன்னு ஒரு டேம், அந்த டேமில் இருந்தால் பவர் ப்ரொடியூஸ் பண்ணி என்டையர் அந்த கண்ட்ரிக்கே அங்கே இருந்தால் பவர் வருதுங்க. அது இல்லாமல் பக்கத்தில் டோகோ, மாலி இது மாதிரி கண்ட்ரிக்கெல்லாம் பவர் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு எதை மாதிரி இந்த கண்ட்ரியில் வேலை வாய்ப்பு இருக்குது, என்ன மாதிரி பிஸ்னஸ் இங்கே பண்ணலாம், இதை பற்றி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் எந்த மாதிரி டவுட்னாலும் உங்களுக்கு நான் இங்கே ஷே ஷேர் பண்ணலாம் இருக்கேங்க. நான் இந்த கண்ட்ரியில் ஒரு ஃபோர் இயர்ஸாக இருக்கேன். இந்த கண்ட்ரியை பற்றி ஜாகிரஃபி, இதை பற்றி மண் வளங்கள், ப்ளஸ் இந்த கண்ட்ரியோடைய பிஸ்னஸ், வேலை வாய்ப்பு, இதை பற்றிலாம் உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு இருக்கேங்க. உங்களுக்கு என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம், என்ன மாதிரி வேலைக்கு இங்கே வரலாம், இந்த மாதிரி ஆப்பிரிக்கா கண்ட்ரியில் எந்த மாதிரி கண்ட்ரி நல்லா இருக்குது, எல்லாத்தையும் உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு இருக்கேங்க. வாங்க, உங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள்.
Oh.
It's not charge.
Mm.
Bye.